இவரோட எல்லாம் உட்காரத்துக்கான தகுதி எனக்கு இருக்கானே தெரியல எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க நக்கிரன் கோபால் என்னை கழுத்த இருக்காரு காலவாரி விட்டுருக்காரு தூக்கி விட்டுருக்காரு ராஜீவ்காந்தி கொலையில் ராஜாராமுக்கு தொடர்புன்னு போய் அட்டைப்பட கட்டுரை உள்ள பார்த்தா என்ன பத்தி எழுதிருக்கு நான் அடையாளம் தெரியாத ஆளு நான் என்ன அப்புறம் அவர்கிட்ட கேட்ட கோபால் கிட்ட கேட்டேன் என்ன கேட்டேன் உனையும் தூக்கி விட்ட உடு அப்படின்னாரு வீரப்பட சந்திச்சது அவரு ஒருத்தர் அவருக்கு முன்னாடியே சந்திச்சவன் நான் அதை வந்து அவர் எழுதல மொழியை கத்துக்கிறதுலயே உங்க மொழியை செலவு பண்ணினா மிச்சத்தை எப்பயா கத்துக்குவாங்க நாற்பது வயசுல தென்னமரிக்கா போவேன்னு சொல்லி பள்ளி கொடுத்தி சொல்லி கொடுப்பியா நீ என்னையா மும்மொழி கொள்ற இத படிக்கலான எனக்கு காசு கொடுக்க மாட்டானா யாரையா நீ சொல்றதுக்கு ஏன் காசை எடுத்துக்கிட்டு நீ கொடுக்க மாட்டியா அந்த அமைச்சருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன் தூங்கி கிடந்த தமிழத்தை தட்டி எழுப்பி நீ இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் பின்னணியில் நான் இருப்பதாக நினைத்துக்கொண்டு அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் என்னை போட்டு வேட்டையாடு எனக்கு சத்தியமா இருந்தும் தெரியாது நம்ம ஊர்ல ஒரு காமெடி பீச் பெட்ரோல் ஒடி கொண்டு வந்து வியாபாரம் பண்ணிச்சு சரியா போச்ச கட்ட சிரிப்பு வருது பல்லு கொடுத்து சிரிக்கிறான் பிஸ்கட் கொடுக்கற உனக்கு இந்தியாவில் இருக்க இடம் இல்லைன்னு நன்றி ஐயா நாங்க அந்த காலத்துல அதை தான் சொன்னோம் நீ தான் வந்து உள்ள சத்தம் போட்டதுனால நாங்க பேசாம இருந்தோம் அண்ணா அழகா சொன்னார் விரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன உற்று நான் ஏன் உயிர் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தே ஆக வேண்டும் என்று அன்பு கட்டளை இட்டு நீ வந்தாதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி அழைத்து வந்தவர் மாண்புமிகு நலத்துறை அமைச்சர் மாசு அவர்கள் அவருக்கு மேலே எதனால் அந்த பிரிய இருந்த எனக்கு தெரியல அவர் மேயராக இருந்த காலத்தில் அவர் பார்த்து நான் வியிருக்கேன் அதுக்கு முன்னாடி அவை அடக்கத்தின் காரணமாக சொல்ல வேண்டியது இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு பிரமாதமாக ஏற்பாடு செய்திருக்கின்ற துரைராஜ் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எங்களை அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்ற கருணாநிதி தலைவர் பேர்தான் அவருக்கு அவர்களுக்கும் மிக அவரை அவையில கூடியிருக்கின்ற அரங்கத்தில் இருக்கின்ற அறிவார்ந்த பெருமக்கள் அனைவருக்கும் இவர்களோடு எல்லாம் உட்காரத்துக்கான தகுதி எனக்கு இருக்கானே தெரியல எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க கோபால் என்ன கழுத்தாரு வாரி விட்டுருக்காரு தூக்கி விட்டுருக்காரு என்ன பண்ணாருன்னா ராஜீவ் காந்தி கொலையில நான் சம்பந்தப்பட்டிருக்கேன்னு எழுதுனார் அது மாதிரி போட்டார் ஏன்னா பிரபாகருக்கு எனக்கு இருந்த நெருங்கிய தொடர்பு அவருக்கு தெரியும் மூலமாக எனக்கு அந்த கொலையில் தொடர்பு ராஜாராம் ராஜீவ் காந்தி கொலையில் ராஜாராமுக்கு தொடர்புன்னு என்ன பத்தி எழுதியிருக்கு நான் அடையாளம் ஆள் நான் என்ன அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன் கோபால் சார் கேட்டேன் என்ன கேட்டேன் உன்னையும் தூக்கி விட்ட உடு அப்படின்னாரு அதை சரி ரைட்டு அப்புறம் வீரப்படை சந்திச்சது அவர் ஒருத்தர் அவருக்கு முன்னாடியே சந்திச்சவன் நான் அதை வந்து அவர் எழுதலை அது அதெல்லாம் இருந்தது ஒரு பக்கம் இது மாதிரி ஏடா கூடமான ஒரு டாக்டர் தொழில் சம்பந்தம் இல்லாத ஏடா கூடமான விஷயத்திலாம் மாட்டிட்டு முடிச்சவனாரு அது அதுக்கெல்லாம் கொஞ்சம் விளம்பரம் கொடுத்தவர் கோப்பா அது எதனால சொன்னேன்னாக்கா உங்க கூட இருக்கிறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கோம்னு ஒரு என கமெண்ட் அடிச்சாரு அதுக்காக தான் இந்த பதில சொன்னேன் அப்புறம் பிரியன் சார் கூட நான் நிறைய விவாத மணிகளில் கலந்துகிட்டு அற்புதமா பேசுவார் ஒரு சமயம் பல சமயங்களில் பார்த்தாக்க நானும் அவரும் ஒரே கருத்தை தான் பேசுவோம் ஏறத்தாலும் ஒரே கருத்தை தான் பேசும் இன்னைக்கு மேடையில் இவ்வளோ பிரமாதம் முழங்குவார் நான் எதிர்பார்க்கல ஹிந்துராம அவர்களை பற்றி நான் சொன்னாக்கா அது பூக்கடைக்கு விளம்பரம் தேடுற கதை தான் அகில இந்திய பத்திரிக்கை என்று தமிழ் தென்னாட்டிலிருந்து வருகின்ற ஒரே ஒரு பத்திரிகை அகில இந்திய அங்கீகாரம் பெற்று இருக்கிறது என்றால் அது இந்து பத்திரிக்கை மட்டும்தான் ராம்தான் அவர் அந்த பத்திரிக்கையினுடைய ஒரு ஒரு மாதிரியான அது முன்பக்கம் முதல் பேஜ் வந்து விளம்பரத்தில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க இவர் ஆசிரியர் ஆகிற வரையிலும் ஃபர்ஸ்ட் பேஜ் வந்து கிளாசிஃபைடு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அதை எடுத்துட்டு முதல் பக்கத்திலேயே செய்திகளை கொண்டு ஒரு புது உருவம் கொடுத்து ஒரு வேறு பக்கம் வேறுபட்ட பார்வைகளை கொடுத்தவர் இன்னும் சொல்ல போனா போஃபார் செய்தோ சார் அது எந்த ஒரு ஊழல பெருசா இது பண்ணீங்க ஒன்றிய அரசு போட்டு போஃபார் போஃபார் இதை போட்டு பிச்சு எடுத்தார் ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஒரு பத்திரிகை நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலத்துல அதனுடைய போக்கைய மாத்தி அது ஒரு புரட்சிகரமான பத்திரிக்கை அப்படிங்கறத மாத்தி அந்த செய்திக்கே ஒரு புது உருவம் கொடுத்த அவருக்கு பக்கத்துல உட்கார்ற தகுதி எல்லாம் எல்லாம் இருக்கான்னு எனக்கு தெரியல இருந்தாலும் இங்க பேச வந்த வந்த விஷயம் வந்து இன்னைக்கு இருக்கிற ஆட்சி எப்படி நடக்குதுங்கிறது ஆட்சி எவ்வளவு பிரமாதம் நடக்குதுங்கிறதுக்கு நம்ம இப்போ நான் வழியில வந்துகிட்டு இருக்கேன் அந்த ரோட்ல ராஜ்பவன் பக்கத்துல திரும்பின ரோடெல்லாம் எரியுது எங்க பார்த்தாலும் தோரணம் கட்டி இருக்குது எங்க பார்த்தாலும் மக்களுக்கு சாதி சாரியா வந்துகிட்டு இருக்காங்க இதை விட என்ன வேணும் இதுதான் வளர்ச்சி இவ்வளவு பேர் வெளியில வந்து உக்காந்துருக்குறாங்க கூட்டத்தை பா கேக்குறதுக்கு வந்துருக்குறாங்க இவ்வளவு இந்த இந்த புகழ்ச்சியை நாங்க சொல்லிதான் உங்களுக்கு தெரியுமா இருந்தாலும் கேட்கணும் நம்முடைய தலைவர் புகழ வந்து பேசுறதுக்கு ரெண்டு பேர் வர்றானுங்க கேட்டு பாப்போம் இவ்வளவு பேர் வர்றாங்கன்னா அதுதான் வெற்றி அவர் கருணாநிதி சொன்னார் ராஜாக்கள் எல்லாம் வந்து புகழ்ந்து பேசுகிறார்கள் ராஜாக்கள்ல சக்கரவர்த்தி கப்பம் கட்டுறவங்க தான் சக்கரவர்த்தி ஸ்டாலின் வந்து நாங்க கப்பம் கட்டுறோம் அது என்ன தப்பு இருக்குது ஸ்டாலின் பேர் சொன்னதுக்காக கோவிச்சுக்காதீங்க அவருக்கு ஏன் அந்த பேர் வச்சாங்க தெரியுமா தலைவர் கலைஞர் வந்து அவருடைய முதல் மகனுக்கு அழகிரி என்று பெயர் வைத்தார் அவருடைய அரசியல் ஆசா பட்டுக்கோட்டை அழகிரியுடைய ஆலோசனையை கேட்டுத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் திமுக பெருசாங்கை இணைத்துக் கொண்டு அவருடைய வழியிலே தான் அவர் சென்றார் அவர் ஞாபகார்த்தமாக தன்னுடைய மூத்த மகனுக்கு அழகிரி என்று பெயர் வைத்தார் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு கம்யூனிசத்தின் மேல் இருந்த பாலா காதலும் தீரா பற்றும் காரணமாக அன்றைக்கு இரும்பு மனிதன் என்று போற்றப்பட்டு பெரிய ரஷ்யாவினுடைய இரு சர்வாதிகாரியாக விளங்கி அமெரிக்காவே ஆட்டங்காண வைத்த ஸ்டாலினுடைய பெயரை தன்னுடைய இரண்டாவது மகனுக்கு வைத்தார் கடைசியாக தமிழ் மீது இருக்கின்ற தன்னுடைய பற்றை காட்டுவதற்காக தமிழ் அரசு என்று தன்னுடைய கடைசி மகனுக்கு பெயர் வைத்தார் இப்படி அந்த மாதிரி அவருடைய குடும்பத்தில் பெயர்களுக்கு எல்லாமே ஒரு காரணங்கள் இருந்தது அந்த வழியில இரும்பு மனிதர் என்று சொன்ன என்ற பெயரை கொண்ட தன்னுடைய இரண்டாவது மகனை அவர் வாரிசாக நியமித்த போது எங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்கு முதல்வர் அவர்களை நான் வந்து பள்ளி பருவத்தில் இருந்து எனக்கு தெரியும் அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதே கோபாலபுரத்தை இளைஞர்கள்லாம் சேர்த்துக்கொண்டு அந்த கோபாலபுரத்தில் சின்ன சின்ன தொண்டுகளை எல்லாம் செய்து கொண்டு இருப்பார் படிப்படியாக படிப்படியாக உயர்த்தி கொண்டு வந்தார் அவர் அரசியலுக்கு வருவதை பல சமயங்களில் தலைவர் அவர்கள் கலைஞர் அவர்கள் அரசியலுக்கு வரணுமாங்கிற ஒரு கேள்வி அவருக்கு இருந்துகிட்டே இருந்தது உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் இருக்கலாம் அழகிரி அரசியலுக்கு வரணும் நினைச்ச போது கலைஞர் அதை வந்து பெருசா ரசிக்கல அப்ப என்ன பண்ணாருன்னா அழகிரி எங்க வீட்டுக்கு தான் அமைச்சாரு ராஜாராம் தான் வந்து ஆலோசனை கேட்டாரு ராஜாராம் எல்லாம் பேசிட்டு சிண்டிகேட் வங்கி ராயப்பேட்டை சிண்டிகேட் வங்கியில் அழகிரியை காட்சி ராஜா பணி நியமனம் செவிட்டு ஒரு வருஷம் ராயப்பேட்டை சிண்டிகேட் வங்கியில் அவருக்கு கேஷியராக பணிபுரிந்தார் அதற்கு பிறகுதான் அதை விட்டு விட்டு அரசியலுக்கு வந்தார் அதே போல ஸ்டாலினுக்கு சொன்ன போது என்று ஒரு ஐடியா கொடுத்த போது அதை ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை தமிழரசை எடுத்துக்கொண்டார்கள் அவர் செய்தார்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அவருக்கு ஆட்சியினுடைய வந்து ஒரு நுணுக்கங்கள்லாம் தெரியணுங்கிறதுக்காக அவருக்கு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கூட அவரை மாநகராட்சி மேயராக்கி கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொள்ளுங்கள் ஆட்சி முறை என்றால் என்ன அரசியல் என்றால் என்ன நிர்வாகம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவரை மேயராக போட்டு அவரை உட்கார வைத்தார் என்னுடைய அனுபவங்களை சொல்லுகிறேன் என் சொந்த அனுபவம் என்னுடைய கல்லூரியில் நான் ஒரு பல்கலைக்கழகமும் கல்லூரியை சேர்ந்த ஒரு கல்லூரியில் நான் மருத்துவனாக பணியாற்றிக் கொண்டு இருக்கிறேன் மூன்று மாணவிகள் வந்தார்கள் அவங்க வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்த எங்களுடைய பொறியியல் கல்லூரியில் மாணவிகள் அவங்க கேட்டுக்கிட்டு இருந்த போது கேட்டேன் எப்படி கல்லூரி ஃபீஸ் எல்லாம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது எப்படி சமாளிக்கிறீங்க சார் நாங்கள் அரசு பள்ளியில் படித்தவங்க ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் படிக்கிற மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கட்ட போனால் இளவ கல்லூரி கட்டடத்தை அரசாங்கமே கட்டி கொடுக்கிறது என்ற திட்டத்தின் கீழ் நாங்கள் படிக்க வந்திருக்கிறோம் என்று சொன்ன போது ஆடி பெண்கல்வி மலைவாழை அல்லவோ கல்வி அதை வாயார கொடுத்தாங்க என்பது என்னோட பணியாற்றி கொண்டிருந்த இரண்டு மாணவிகள் அவர்களே உருவாக்கி ஒரு கருவி ரத்த பரிசோதனை கருவி ரத்தத்தை எடுக்க வேண்டியதில்லை விரலை அப்படியே அந்த எந்திரத்தில் கையை விட்டால் ரத்த வெள்ளணுக்கள் ரத்தவல்லனுக்கள் ரத்தப்பணுக்கள் பிளேட்லெட் இது நாளையும் இரண்டு நிமிஷத்தில் காட்டிவிடும் ரத்தம் எடுக்க வேண்டிய அவசியம் கருவியை நாங்கள் அந்த பெண்கள் செய்தார்கள் அதற்கு நிதியுதவி கிடைக்கும் என்று சொன்ன போது இங்கே இருக்கிற இயக்க அடுத்த இருக்க அந்த மருந்து பேர் இது போல அவங்க எல்லாம் இவ்வளோ பேருக்கு மத்தியாவில் நமக்கு என்ன தான் கிடைக்கும் போது என்ன கேட்க போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது போய் உக்காந்துருந்தோம் நான் போய் உள்ள எங்களை அழைச்ச ஒரு வீட்டுக்கு போய் அந்த ஒரு பெண் காயத்ரிங்கிற பெண் அவங்கக்கிட்ட போய் கேண்டீன் எங்கேம்மா இருக்குதுன்னு கேட்டேன் எதுக்கு சார் நாங்கள் காஃபி குடிக்கலான்னு நினைக்கிறேன் நீங்கள் கூப்பிட்றது நாங்களே காஃபி கொடுப்போம் சார் உக்காருங்க அரசாங்க அலுவலகம் நாங்களே காஃபி கொடுப்போம் இப்படியே கூடுவோம் ஒரு காலத்தில் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா நீங்களாம் கோட்டைக்கு போயிருந்தீங்களோ இல்லைன்னு தெரியாது அந்த காருக்கு உட்கார்ந்து இருப்பார் நம்ம டேபிளில் மேலேயே இருக்கும் சார் இந்த ஃபைல் தான் சார் எல்லாம் தெரியும் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கணும் உக்காருன்னு சொல்ல மாட்டாங்க இன்னைக்கு போகிறேன் காஃபி நாங்கள் கொடுக்குறோம் சார் கொஞ்ச நேரம் கழித்து அம்மா பசிக்குது சாப்பிடலாம் பார்க்குறோம் கேன்டீன் இப்போது எங்கே இருக்குது சாப்பாடு நாங்கள் கொடுக்குறோம் சார் உணவும் போட்டாங்க உணவும் போட்டு என்னுடைய மா மா என்னுடைய மாணவிகளாக இருந்து இப்போ என்னுடைய உதவி பேராசிரியர்களாக படிக்கிற பணிபுரிகிற அந்த ரெண்டு பேர் பிரசன்டேஷன் பண்ணுற நான் கூட உக்காந்துருக்கிறேன் முடித்த உடனே ஐந்து லட்சம் ரூபாய் உங்களுக்கு வழங்கப்படுகிறது இம்மீடியட் இம்மீடியட் இது இதுதாங்க சாதனை எங்கேயும் தேடி போகல யாரையும் பிடிக்கல ஒரு அவர் அந்த ஒரு அரசியல்வாதியை பிடிக்கல ஒரு அதிகாரியை பிடிக்கல யாரையும் பார்க்கல நேராக போனால் யாருன்னு தெரியாது கொடுத்தாங்க இதுதாங்க சாதனை இதுதான் சாதனை ரங்கராஜ் பாண்டே சார் உட்காந்துருக்காரு எனக்கு அவருக்கு ஆயிரக்கணக்கான சண்டை நடந்திருக்கு அவர் நேரு எதிர் முகாமைச்சார் அவரு உட்காந்துருக்கார் ஆச்சரியமா இருக்குது இன்னைக்கு அவர் வந்து அவர் இன்னைக்கு அவர் செய்கிற சேவைக்கு அவர் கை கூப்பி உடங்கு அந்த அளவுக்கு பல அடுத்த மக்களை எல்லாம் மேம்படுத்துகிற இதை செய்கிறார் சாணைக்கா என்ற ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு கொண்டு அவர் அதுக்கான பாராட்டு கிடைக்கு எனக்கெல்லாம் என்னோடு இருந்தே பணியாற்றி கொண்டிருந்த காயத்ரி என்பவர் தான் அவரோட உதவியா இருக்கிறாரு அவங்க நான் பேசிக்கிட்டு இருப்போம் அடிக்கடி என்னை கேட்பாங்க அப்படிப்பட்ட அவங்க எல்லாம் அவர் வந்து இன்றைக்கி வந்து பயசம் வந்து இருக்கிறார் என்ன பேச போகிறான்னு தெரியல என்ன காலை வார போகிறாரோ நல்லபடியாக பேச போகிறாரோ தெரியல அவர் வந்து உக்காந்துருக்கிறார் அவர் ஆக எதிர்முகாம எதிர்வா இதில் கொடுத்துருந்தது எதிர்முகாமில் இருப்பவர் கூட பாராட்டுக்கிற இதுன்னு போது ரங்கராஜ் பாண்டே வந்தது அதை அப்படி தான் நான் பார்க்குறேன் கரெக்டாக இல்லை நீங்கள் பேசும்போது சொல்லிடு ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் மேயர் துணை மேயர் அவர்கள் சொன்னார்கள் மற்றவர்கள்லாம் மேடையில் இருந்த போது பேசியிருக்கிறத நாங்கள் கேட்டிருக்கிறோம் இவங்க ரெண்டு பேரும் புதுசு என்னையும் பிரியன் அவர்களையும் சொன்னாரு நாங்க அரசியல் மேடைக்கு வந்ததில்லை ஆனா அரசியல் வேட்டையாடப்பட்டிருக்கிறேன் மும்மொழி மொழிகளை பத்தி பேசுறாங்க மொழியை கத்துக்கிறதுலயே உங்க மொழியை செலவு பண்ணினா மிச்சத்தை எப்பயா கத்துக்க வேண்டிய இருநூத்தி நாற்பது மொழிகள் இருக்குது உலகத்துல அத்தனையும் கத்துக்கிறியா பெரு ஒரு நாடு தென்னமெரிக்கா முழுக்க ஸ்பானிஷ் ஸ்பானிஷ் மொழி மியாமிங்கிற ஃப்ளோரிடா மாகாணத்தில் இருக்கிற மியாமிங்கிற ஏர்போர்ட்ல ஏறி பிளேட்டுக்குள்ளார உட்காற பெருநாட்டு பிளேட்ல உட்காற அங்கேயே ஸ்பானிஷ் மொழி பேச ஆரம்பிச்சுட்டாங்க அங்கேயே காலி ஏரஸ் பஸ் கிட்ட காபி கேட்கறதுக்கு தெரியல எங்களுக்கு அதுவாக வந்து கருடியோட கொடுத்துச்சு ஏர்போர்ட்ல இறங்குறோம் கை வாசி போடலை இங்கிலீஷ் தெரியல காபி புரியும் தண்ணி வேணும் நன்றின்னு சொல்லணும் அவன் மிஸ்டர்ன்னு சொல்கிறதுக்கு என்ன சொல்லணும் ஒன்றுமே புரியல மூணு நாளில் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம் தேவைப்பட்டுச்சு காஃபி பாலோட காஃபி வேணும் கஃபே குலை ஸ்பானிஷ் காஃபிக்கு பால் வேணாம் கஃபே ஒல முடிஞ்சு போச்சு மிஸ்டர் கிடையாது சீனா மிக்ஸு கிடையாது சினோ ரீட்டா தேங்க் யூ கிரேஷியஸ் வாட்டர் அஞ்சு நியூ கற்றுக்கிட்டோங்க அதுக்காக நான் நாற்பது வயசுல தென் போவேன் சொல்லி பள்ளி கொடுத்தி சொல்லி நீ என் மும்பொழி கொடுக்க அறிவு கட்டு தரமா இல்ல இத படிக்கிறானு நீ சொல்றதுக்கு ஏன் காசு எடுத்துக்கிட்டு நீ கொடுக்க மாட்டியா யாரு விட்டு காசு அந்த அமைச்சருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன் தூங்கி கிடந்த தமிழ் தட்டி எழுப்பி நீ நன்றி தேங்க்யூ பேசினி நீ பேசினா தான் நான் வருவேன் நீ பேச பே எதிர்வ என்னடா என்ா அறுபத்தஞ்சில் வந்து அது எட்டாம் கிளாஸ் நான் மருத்துவக் கல்லூரி மாணவன் எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை எப்படி தளபதி அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டு அரசியலுக்கு கொண்டு போய் விட்டார்களோ அதே நிலைமை தான் எனக்கு என்னுடைய அண்ணன் ராஜாராமன் தான் அப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் பின்னணியில் நான் இருப்பதாக நினைத்துக் கொண்டு அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அடுத்தாங்க என்ன போட்டு வேட்டையாடுது எனக்கு அடையா ஒண்ணுமே தெரியாது ஐயா சத்தியமா எனக்கு ஒண்ணு தெரியாது நான் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லை நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஹாஸ்டல்ல சாண்டி ஹாஸ்டல்ல உள்ள வந்து என்ன ஐயா என் ஆர் கிருஷ்ணன் ஒருத்தர் இன்னைக்கு பொள்ளாச்சியில பெரிய டாக்டரா இருக்காரு அவரே என்னை கூட்டிட்டு போய் நிக்க வச்சுக்கிட்டாங்க ஒரு அரை இன்னைக்கு வந்து தலை சுத்திக்கிட்டு இருக்கு அந்த அடி அப்பேற்பட்ட ஒரு அரை திமுகவுடைய மாணவரணி தலைவர் யாருங்கிறாரு சத்தியமா தெரியாது

அவ்வளவுதான் அடுத்த அப்படி சொல்லிட்டாரு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஓடியாட்டாங்க எங்க சாண்டி ஹாஸ்டல் வந்து கோட்டை மாதிரி இருக்கும் இருபது அடி வயர் செவ் இருக்கும் ஒரு கதவை சாத்திட்டாக்க வெளியே போக முடியாது சொல்லிட்டார் உயிரோட போகணுன்னா இப்படியே போயிடு இல்லாடி கதவை சாத்தி பசங்க தீர்த்துருவாங்க அன்னைக்கு காங்கிரஸ் மைத்தி காங்கிரஸ் கவர்மெண்ட் அந்த போலீஸை எதிர்த்து நின்னார் எங்க வார்டன் அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா இந்திய திருப்பு போராட்டத்தில் மற்றவங்களுக்கெல்லாம் போலீஸு ஸ்டாலினி மருத்துவக் கல்லூரி கீழ்பாக் மருத்துவக் கல்லூரி மதுரை மருத்துவக் கல்லூரிக்கெல்லாம் ராணுவம் அதானுவத்தையே சந்தித்தவர்கள் நான் முதல் ஒரு போன்ற இதெல்லாம் முதல் முறையா பாட்டு அப்பதான் பார்த்தேன் ஆக இந்த மாதிரியான போராட்டங்கள் அந்த போராட்டத்தை அந்த உணர்வுகளை எல்லாம் உங்களுக்கு நாங்கள் தூண்டி விடாமல் மறந்து விட்டோமோ என்ற ஒரு பயம் இருந்தது நாம சரியான முறையில் நம்முடைய இளைஞர்கள் வழிகாட்ட தவறி விட்டோமாங்கன்ற ஒரு ஒரு பயமே இருந்தது நன்றி அந்த ஒன்றிய அமைச்சருக்கு கட்டி எழுப்பனையா நீ அதுக்கு மேல நம்ம ஊர்ல ஒரு காமெடி பீஸ் இருக்குது பெட்ரோல் வடி கொண்டு வந்து வியாபாரம் பண்ணிச்சு சரியா போகல அப்புறம் மிளகா தண்ணியில வந்து ஒரு போட்டு ஒன்று விட்டு இதை பாருங்களா அப்படின்னுச்சு அதுவும் ஓடுல அப்புறம் வந்து பஞ்சால செஞ்ச ஒரு சவுக்கு எடுத்துக்கிட்டு ஓங்கி ஓங்கி அடிச்சுக்கிச்சு அதுவும் ஓடல அப்புறம் இப்ப வந்து என்ன சொல்லிச்சு அறிவாலயத்தில் இருந்து செங்கல் பண்ணி கொடுக்குறேன் செங்கல் வியாபாரத்துக்கு வந்திருக்கு ஓடுல காமெடி பேசுகளை எல்லாம் எதிர்கட்சியாக வச்சுக்கிட்டு இருக்கும் ஆட்சி பண்றது நான் வந்து ஒரு என்ன சொல்றேன் எல்லா இதுலயும் சொன்னதுதான் எதிர்கட்சி இல்லைன்னா ஆளுங்கட்சி சரியா இருக்காது அதனால தளபதி அவர்கள் ஒரு நல்ல எதிர்கட்சியை உருவாக்குறதுக்கு அவருக்கு முயற்சிக்கணும் எதனால சொல்றேன்னா வேறு அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது எதிர்க்கட்சியே எதிர்கட்சியே அது இந்தியாவில் இல்லை அவரே ராஜாஜி அவர்களை கூப்பிட்டு எதிர்க்கட்சி இல்லைன்னா நான் எந்த ரூட்ல போயிட்டு இருக்கேன் சரியா போயிட்டு இருக்கேன் தப்பா போயிட்டு இருக்கேன் இடத்துல எனக்கு தெரியாம போய்டும் ஒரு எதிர்கட்சி உருவாக்கு போறதா ராஜாஜி வந்து நேருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு சுதந்திர கட்சி ஆரம்பிச்சார் அதுதான் பல்வேறு பரிணாமங்களை இது பண்ணிக்கிட்டு போய் பாஜக பாஜக மாறி வந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு பார்த்தா எதிர்கட்சியை காணும் இதுக்கு முன்னாடி ஒரு அம்மா சொல்லிச்சு கண்ணு கட்டின ஒரு எதிர்கட்சியே காணான்னுச்சு இன்னைக்கு நடக்குதுயா பேச வர்ற ஐயா உன் பேச்ச கட்ட சிரிப்பு வருது பல்லு கொடுத்து பையன் சிரிக்கிறான் பிஸ்கட் கொடுக்குறேன் தேவையா உனக்கு புள்ள பிடிக்கிற உன ஆட்டம் மும்மொழி கொள்கை எதுக்கும் மும்மொழி கொள்கை எதுக்காக வந்து நீட் தேர்வு நான் படிக்கலை எம்பிபிஎஸ் நான் நாற்பது கட்டு போயிட்டேண்ணா பிச்சை எடுக்கிறேன்னா எனக்கு வைத்தியம் தெரியலையா உலக சுகாதார கழகம் டபிள்யூஹெச்ஓனுடைய இந்திய பிரதிநிதி அப்போனது எய்ட்ஸுக்காக உலக வங்கியினுடைய இந்திய நாட்டினுடைய பிரதிநிதியாக போனவன் நான் அமெரிக்காவுக்கு அமெரிக்காவினுடைய அரசாங்க அமெரிக்க அரசாங்கனுடைய உதவி பணத்தோடு சியாட்டில் வந்து வாஷிங்டன் யூனிவர்சிட்டியில் போய் மேற்படிப்பு படித்தவன் நான் அமெரிக்க அரசாங்கத்தினுடைய இது ஸ்காலர்ஷிப் இந்திய அரசாங்கம் இல்லை நீட் தேர்வா படிச்சு பாஸ் பண்ணி பிபிஎஸ் நீட் தேர்வுனா என்னன்னு தெரியாது பிளஸ் டூவில் வாங்கின மார்க்கை நீ கேவலப்படுத்துற நீட் தேர்வில் ஒரு வேடிக்கை என்ன தெரியுங்களா உங்களுக்கு எவ்வளோ தெரியும் தெரியாது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தேர்வு நடக்குது ஹிந்தி ஹிந்தி படிப்பை பற்றி ஒரு தேர்வு நடக்குது தொண்ணூறு சதவீதமானவர்கள் தோல்வி அந்த தொண்ணூறு தோல்வி அடைந்த அந்த தொண்ணூறு சதவீதமானவர்களும் நீட் தேர்வில் வெற்றி எங்கே சார்லாம் தெரியுமா மெடிக்கல் காலேஜில் சென்னையில் இருக்கிற நல்லா உயர்ந்த நிலையில் இருக்கிற சென்னை மருத்துவக் கல்லூரி ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் அவனுங்களுக்கு சீட்டு கிடைக்குது நம்ம பசங்களுக்கு சட்டீஸ்கர்லயும் உத்தராகண்ட்லயும் இருக்கிற குடிச்சியில நடந்துகிட்டு இருக்கிற மருத்துவக் கிடைக்குது இந்த அநியாயத்தை யார் தட்டி கேட்கறது அதனால தான் தீர்மானம் போட்டார் இந்த நேரத்தில் மதிவதனிங்கிற அந்த கழக பெண்ணை நான் மிகவும் மகிழ்ந்து பாராட்டுகிறேன் அந்த பெண்ணை அந்த பெண்ணு கிட்ட ஒரு பெண்ணு கேட்கிறாங்க எங்களுடைய இனத்தையே நீங்கள் அமைக்க வைத்து விட்டீர்கள் எங்கள் இனத்துக்கு சட்டமன்றத்தில் இடமில்லை அமைச்சரவையில் இடமில்லை ஏன்னா எங்கள் ஒதுக்கப்படுகிறோம் புறக்கணிக்கப்படுகிறோம் இது நியாயமான ஒரு கேள்வி கேட்டு அந்த பொண்ணு சொல்லிச்சு நீ சட்டமன்றத்தில் இல்லை சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறோம் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிக்கிட்டு போனாக்கா கவர்னர் ஒரு ஆள் ஆள் உட்காந்துருக்கார் போட மாட்டேங்கிற சரி அது எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போனா அங்கே யார் ஜட்ஜ் உட்காந்து உ ஆள் உட்காந்துருக்காரு அப்புறம் இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை பேர் காலியாகி உன்னுடைய ஆக்கிரமிப்பில் தான் நாங்கள் இருக்கிறோன்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு இன்னைக்கு அதை எதிர்த்து நிற்கிறார் டீலிமிடேஷன் கமிட்டி தொகுதி வரையறை அதில் என்ன சாமர்த்தியம் இருக்கு ஹிந்தி பேசுகிற இடத்துக்கு நானூறு சீட்டாக ஏற்றி அதை அதை வெளியில் சொல்லாமல் நமக்கு நூற்றம்பதா இருந்துதான் இரநூறுவாக்கிட்டாங்களா உனக்கு இரநூறு கொடுத்துருக்கோம்பா எதுக்கு இருந்த நீ நானூறுவா வரேன் நானூறு பேருக்கு இருக்கும்போது இந்த இரநூறு எம்பி போய் என்ன பண்ண முடியும் உங்களால் என்ன பண்ணாலும் உங்கள் தீர்மானம் டெல்லிக்கு போய் நீங்கள் தாஜ்மஹாலை பார்த்துட்டு ஃபோர்ட்டை பார்த்துட்டு அங்கே சாந்தினி சவுக்கில் வந்து லசி குடிச்சிட்டு வரது தவிர வேறு என்ன பண்ண முடியும் உங்களால் நான் நூற்றி ஐ இரநூறு எம்பிக்களும் அங்கே போய் பிரயோஜனம் இல்லை ஏறத்தாலும் நம்மளை பிரித்து விட்டுட்டாங்கிற மாதிரி கொண்டு போயிடுச்சு இப்போ ஹிந்தி கற்றுக்கலான்னா உனக்கு த இந்தியாவில் இருக்க இடம் இல்லைன்னு சொன்னால் நன்றி ஐயா நாங்கள் அந்த காலத்தில் அதை தான் சொன்னோம் நீ தான் வந்து இப்போ பிரிவினை கேட்டாக்க உள்ள தெளிப்படன்னு சத்தம் போட்டதுனால நாங்கள் பேசாமல் இருந்தோம் அண்ணா அழகாக சொன்னார் பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன ஒத்தி வைத்து இருக்கிறோம் கைவிட்ட விடவில்லைன்னார் இன்னைக்கு நீயா வர்ற வேணாங்கிற உற்று நான் போகிறேன் ஏன் உயிர் எடுக்கிற அவ்வளோதான் இன்னைக்கு வந்து சில சமயங்களில் வந்து தலைவர் அவர்களை பார்த்து நான் பேசுகிறோம் கூட ஏயா ஆனால் பிறந்தது தப்பா பேர்னு கேட்டால் அவங்க வந்து உக்காந்துக்கிறாங்க ச சட்டமன்றத்தில் இவ்வளோ இடம் நம்பறேன் மாசா மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு கொடுத்துட்றீங்க படிக்கிறதுக்கு உதவி பண்றீங்க வேலை தேடுறதுக்கு உதவி பண்றீங்க நான் ஆம்பளையா போடுறது நான் என்ன தான் பண்றது எங்க போனாலும் பஸ்ஸில் ஏற முடியல பஸ்ஸில் ஆம்பளைக்கு பஸ் இல்லை இதெல்லாம் வந்து அமைச்சர் அவர்கள் மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லணும் ஆண்களையும் கொஞ்சம் பாதுகாத்துக்கு எங்களையும் கொஞ்சம் பாருங்க பாவமா இருக்கிறோம் தயவு செய்து இங்க இருக்கிற தாய்மார்கள் தயவு செய்து கோவிச்சுக்காதீங்க எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி கொடுங்க இன்னைக்கு நாங்க தடுமாறுறோம் ஆனா பிறந்ததுக்கு நினைச்சு நினைச்ச நினைச்சு அழுகுறோம் இப்படி பண்ணி விட்டீங்க அப்படின்னு ஜேரத்தால வந்து இன்னைக்கு வந்து பெண்கள் எப்படி வர்றாங்கன்னாக்கா மா பெண் பார்க்க போயிட்டு இருந்தோம் இப்ப மாப்பிள்ளை பார்க்க வர்றாங்க என்னது அது ஒண்ணு சேராது போட்டிருக்க வா போய் லெட்டர் போடுறோம் யார் பொண்ணு விட்டுல என்ன ஆச்சு என் காலத்துல இத்தனை வருஷம் உயிரோடு இருக்கணும் இப்போ நினைச்சு வருத்தப்பட்டு இருக்கு இன்னும் மோசமா போறதுக்கு போய் சேர்ந்து பயமா இருக்குது ஆக இதெல்லாம் மனசுல வச்சுக்கணும் பெண்கள் இது எதுக்காக சொன்னேன்னா புதுசா ஒருத்தர் நேத்து ஒருத்தர் ஒருத்தர் காட்சி ஆரம்பிச்சு இன்னும் உள்ளே வரல ஃப்ரீ கேஜி இருக்கிறார் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா ஆனா பாவி பேர்ல யாரையோ கூட்டிகிட்டு போன நீ எல்லாம் வந்து பேசறதா என்ன என்னையா இது உனக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம் உங்ககிட்ட உங்க உங்க கஷ்டம் எனக்கு புரியுது நீ மாட்டிக்கிட்ட ஒரு படத்துக்கு நூற்றம்பதுன்னு சொல்லி விட்டா அவங்க பிடிச்சி விட்டா அமலாக்கத்தில் கூட்டுக்கு வீட்டுக்கு வந்துருச்சு நீ என்ன பண்ணுவ உன்னோட உன்னை கட்டாயப்படுத்தி உள்ள கூப்பிடுறாங்க மொத்தமே நாலு கூட்டம் தான் போட்டிருக்கு அதுக்குள்ளார பேசுறதுன்னா திமுக அழுத்து விடுமா திமுக மிரட்டல் உண்டா ஒண்ணும் இல்லைங்க இன்னைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பழனிசாமி கேட்டார் மழை வெள்ளத்தில் சாலைகள் எந்த அளவில் இருக்கின்றன என்பதை தெரிவதற்கு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும்னாரு உதயநிதி அவருக்கு அழகா சொன்னார் ரோட்ல போய் பாரு தாண்டி நிக்கிறார் முடிஞ்சு போச்சு வீராவேசமா முழங்கினார் அப்படியே சுண்டு போயிட்டு எவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு ஒரே வார்த்தை கலைஞர் அழகா எழுதியிருக்காரு பேசி தோற்றவர்கள் ஏசி தீர்க்கிறார்கள் வாய்ப்பு கொடுத்து நன்றி வணக்கம் ஒரு ஆளுமே நூத்தி கட்சி பெண்கள் பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன் ஒருத்தர் நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இவங்க பேசுறாங்க பேச்சு அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூமில் உட்காந்துட்டு தரமாக பண்ணிட்டு இருந்தானே இந்த கும்பல்லாம் பாலியல் சுருண்டலை பற்றி பேசலாமா இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவாக பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்